I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். உங்கள் ட்ரிபிள் எஸ்கேஎல் சேனல். அடுத்து ரெண்டாவது வீடியோ போடுற நாளைக்கு நாளைக்குன்றதை விட இது ஃபாலோ பண்ணுற நம்பரு நல்ல ஒரு ட்ரிக்கு ஒன்று நம்மளுக்கு வந்து ட்ரிக்குன்னா சார்ட் மார்க்கிங் தான் இது. நல்லா கிடச்சிருக்கு. அதனால தான் மறுபடியும் இந்த வீடியோவை போடுறேன். நேற்று ஆல் போர்டு நம்பர் வந்து இன்றைக்கி நாளைக்கு எடுத்துக்கிட்டு வந்து ஜீரோ ஒம்போதுன்னு எடுத்திருப்பேன். நான் அதுக்கும் இதுக்கும் மாறுபட்டிருக்கோம். அநேகமாக இந்த நம்பர் இப்போ வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும்ன்றதுனால தான் இப்போ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாம். கொஞ்சம் கவனமாக நல்லா பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நான் இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நீங்களும் மறுபடியும் எடுக்கலாம். தெரியாதவங்க எடுக்கலாம், தெரிஞ்சவங்க ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டில் இந்த மார்க்கிங் பண்ணும்போது சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு இந்த நூற்றி அறுபத்தி அஞ்சு டார்கெட் வைங்க. அதுதான் இன்னொரு டார்கெட் வச்சுருக்கேன். இந்த நூற்றி அறுபத்தி அஞ்சு, இதே நூற்றி அறுபத்தஞ்சி மேலே இருக்கும். இந்த நூற்றி அறுபத்தஞ்சி இந்த நூற்றி அறுபத்தஞ்சி அப்படின்ற நம்பரு வந்திருக்கு. இதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இரநூத்தி ஐம்பத்தி நாலு அப்படின்ற ஒரு ரிசல்ட் ஒன்று வந்திருக்கு.
இந்த ரிசல்ட்டுக்கு செவன் டூ செவன் அப்படின்ற ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். இந்த செவன் டூ செவனு இங்கே பார்த்தீங்கன்னா செவன் டபுள் டூன்னு இருக்கும். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு இருக்கும். இது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஃபுல் ரிசல்ட்டு. அந்த செவன் டபுள் டூவுக்கு seven two seven full result. நூற்றி அறுபத்தஞ்சுக்கு நூற்றி அறுபத்தஞ்சி ஃபுல்லாக ரிசல்ட்டு ஒன்று. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ஃபுல் ரிசல்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒம்பது ஃபுல் ரிசல்ட்டு. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினொன்றுன்றது ஃபுல் ரிசல்ட்டு. இங்கே எட்நூற்றி பதினொன்றுன்றது ஃபுல் ரிசல்ட்டு. ஒன் டபுள் எயிட்டுன்றது ஃபுல் ரிசல்ட்டு. இதில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் பாருங்கள், கரெக்டாக தெரியும். நூற்றி அறுபத்தஞ்சி நூற்றி அறுபத்தஞ்சி ஸ்ட்ரெயிட்டாகவே வந்திருக்கு. செவன் டபுள் டூவுக்கு செவன் டூ செவன்னு ஒரு நம்பர் பவர் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஃபுல்லாகவே அடிச்சிருக்காங்க, பவர்லாம் பண்ணலை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினொன்று முன்னாடியே எட்நூற்றி பதினொன்று அடிச்சிட்டாங்க. இந்த மாதத்தில் நூற்றி பதினெட்டு அப்படின்ற நம்பரை ஒரு நம்பரை குறைச்சிட்டு ஒரு நம்பரை சேர்த்து வச்சு அடிச்சிட்டாங்க. இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு இதில் பாருங்கள் நூற்றி எண்பத்தி எட்டுக்கு மேலே மூணு ரிசல்ட்டு கேப் விட்டு மொதல் மாதத்தில் எட்நூற்றி பதினொன்றுன்னு ரெண்டு ரெண்டு நம்பரு. அதேமாரி இதில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மூணு நாள் கேப் விட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அஞ்சு. இப்போ ஐம்பது ஐம்பதுன்றது இங்கே வந்துடுது, அங்கே எண்பத்தி ஒன்று பதினெட்டுன்றது அங்கே வந்துருக்குது. இப்போ இது வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா புரிஞ்சிருக்கும். இதுக்கு அடுத்தாப்புல இன்னும் ஒன்று இருக்குது இதில்.
இன்னும் ஒன்று என்ன இருக்குது அப்படின்னா, இந்த பதிமூணு அப்படின்ற நம்பரு இதில் பாருங்க, இங்கேயும் பதிமூணு. முப்பத்தி ஒன்றுன்றது அங்கே பதிமூணு முப்பத்தி ஒன்று மாறி இருக்குது. அதே ஏபிலே தான் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பரு தொள்ளாயிரத்தி ஆறு. இந்த தொள்ளாயிரத்தி ஆறுங்க பார்த்தீங்கன்னா ஜீரோ பத்தொம்போது அப்படின்னு அடிச்சிருப்பாங்க. ஒன்று ஆறு ஜீரோ ஒம்பது ரெண்டு நம்பர் வந்திருக்கு. ஒன்றுக்கு ஆறு பவரில் வந்திருக்குது. இது அப்படியே அப்படி அப்படியே அங்கேருந்து ரிசல்ட்டு இங்கே ஆடி இருக்கு. அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல ஜீரோ தொண்ணூற்றி எட்டு அப்படின்ற நம்பர் இருக்குது. இந்த இடத்துல ஜீரோ தொண்ணூற்றி எட்டு இருக்குது. கீழே ஜீரோ தொண்ணூற்றி ஆறுக்கு ஜீரோ ஒம்பது ஜீரோ ஒம்பது ஜீரோ ஒம்போதுன்னு இருக்குது. இந்த இடத்துல மேலே பார்ப்போம். இந்த நூற்றி அறுபத்தி ஒன்று அப்படியே எடுத்து பாருங்கள். இங்கே ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, பதினாறுக்கு பதினாறு அப்படின்னு வந்திருக்கு. பதினாறுக்கு பதினாறு அப்படின்ற ரிசல்ட்டு அப்படியே வந்திருக்குது.
அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அப்படின்ற ரிசல்ட்டுக்கு ஐம்பது இங்கே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஆறுன்னு இருக்கும். இது நல்லா நம்ம பார்த்தோம்னா தெரியுது, ரெண்டு நம்பர் அப்படியே வச்சுட்டு ஒரு நம்பர் பவரில் மாறி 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 வந்துன்னு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு நம்பரை குறைச்சிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரே டபுள்ஸாக வருது, இல்லை டபுள்ஸில் இருந்தால் ட்ரிபிள்ஸில் வருது. மூணு நம்பர் அதிலே வருது. அதிகபட்சமாக இந்த ஆட்டம் பூரா இப்படி தான் ஆடி இருக்குது இந்த இடத்துல பூரா. இப்போ என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் எல்லாமே சொல்லிட்டேன், எல்லாமே நடந்ததெல்லாம் பார்த்துட்ருப்பீங்க. இப்போ இங்கே ஒரு காமனாக ஒரு நம்பர் ஒன்று இருக்கும். அது என்ன நம்பர்னால் மேலே பாருங்கள், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது அப்படின்ற ஆட்டம் அங்கே ஆடி இருக்கும். அதேமாதிரி இந்த இடத்துல பாருங்கள், ஐநூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு ஒரு நம்பர் ஆடி இருக்குது. கீழே முந்நூற்றி ஐம்பத்தி மூணுன்ற ஒரு நம்பர் ஒன்று இங்கே ஆடி இருக்கும். இதான் நம்பரு. இப்போ தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு நாள் பிசிலே இருக்குது. ரெண்டு நாள் தொடர்ந்து பிசியில் தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒம்பது அப்படின்னு ஆடிருக்கு. மூணாவது நாள் தொண்ணூற்றி எட்டுன்னு ஆடிருக்காங்க. இங்கே அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணுன்ற நம்பர் இப்போ ஆடுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இதை ஃபாலோ பண்ணிக்கணும். அந்த நம்பர் வரும் பிசியில் ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு பிசி நம்பர் கரெக்டாக ஆடணும். இதை இதை ஏன் இப்போ ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சுக்கு கரெக்டாக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், அஞ்சு ஜீரோ கண்டினியூஸாக ஆடின்னு இருக்காங்க. மேலே மூணு ஜீரோ ஆடிருக்காங்க, அஞ்சு வச்சு அஞ்சு ஜீரோவை. கீழே ரெண்டு அஞ்சு ஆடிருக்காங்க. மூணாவது அஞ்சு வந்ததுன்னா ஐம்பத்தி மூணு வரும். ஒரு நம்பர் பவர் பண்ணால் ஐம்பத்தி எட்டு வரும். எட்டு மூணு பெண்டிங்கில் வருது. இதுக்கு மேலே இது பெண்டிங்கில் நிற்குமானா கஷ்டம், அது வந்துடும். ரொம்ப நாள் நின்று போச்சு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நாள் மூணு பன்னெண்டு ரிசல்ட்டு முடிஞ்சிடுது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் எட்டும் ஆறுநூற்றி முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்போதும் இருக்குது. இப்போ அந்த மூணு எட்டு அங்கே நின்னதுனால அது இப்போ வரும். மூணு எட்டு வருதுன்னு சொன்னால் இந்த நம்பரோட சேர்ந்து வரும். அப்போ இந்த நம்பரு அங்கே ஆடின நம்பர் பூரா ஆடிட்டாங்க. இப்போ பெண்டிங் நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் பிசி முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு அந்த நம்பர் கரெக்டாக அங்கேயும் அதேமாதிரி முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு. நான் ஃபஸ்ட்டு தொண்ணூற்றி மூணு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் முப்பத்தி ஒம்பது அடிச்சிருக்காங்க. ஆனால் இங்கே மாற்றி அடிக்கலாம், இல்லை நேராக அப்படியே கூட அடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஐம்பத்தி மூணு வரலாம், ரெண்டாவது முப்பத்தஞ்சு வரலாம். இல்லை சப்போஸ் போர்டு மாறி வந்தாலும் வரும். ஆனால் பிசியில் ஸ்ட்ராங்காக வருது. அப்படியே இன்னொன்று அப்படியே பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு ரிசல்ட்டுக்கு அதுலேயே பாருங்கள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்படியே கொண்டு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படின்ற ஒரு நம்பரை பவர் பண்ணி வச்சு ரிசல்ட்டை முடிஞ்சிருக்கு. இது எப்படி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு நேராக எடுக்கிறதுக்கு கணக்கு பண்ணோம்னா மேலே இருக்கிற ஏசி தொண்ணூற்றி ஒம்பது அப்படியே வச்சு மூணுக்கு பவர் வச்சு முடிச்சிருக்கிற மாதிரி கணக்கு வச்சுக்கலாம். இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, இதில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து டபுள் நைன் டபுள் நைன்னு இருக்கும், இதில் டபுள் ஃபைவ் டபுள் த்ரீன்னு இருக்குது ரெண்டுமே. இதில் கரெக்டான நம்பரு இல்லை, ஆனால் இதில் வந்து ட்விஸ்ட்டு இப்படி தான் இருக்குது. அதனால் இதில் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுன்ற ரிசல்ட்டு நேராக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. டைரெக்டாக ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படின்ற ஒரு ரிசல்ட்டு வந்தாலும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை ஒரு நம்பர் பவர் பண்ணி தான் ஆடணும்னு சொன்னால் முந்நூற்றி முப்பதுன்ற ரிசல்ட்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பரும் டைரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன்னா இது ரொம்ப நாளைக்கெலாம் எடுக்கலை, ஏறக்குறைய இப்போ வர வேண்டிய ரிசல்ட்டுக்கு கிட்ட வந்திருக்குது. ஏன்னா பதினாறு அறுபத்தி ஒன்று அப்படின்ற ரிசல்ட்டுக்கு ஜீரோ ஒம்பது ஜீரோ ஒம்பதுன்னு வந்ததுனால நேற்று இன்றைக்கி ஒரு நாள் லீவுன்றதுனால நாளைக்கு இது வரலாம், இல்லை நாளான்னைக்கும் வரலாம். இந்த ரெண்டு நாளில் அதிகபட்சம் ரெண்டு நாள்லேயே அந்த ரிசல்ட்டுக்கு நம்பர் வந்து உக்காந்துரும். அதனால் டபுள்ஸாக ஃபஸ்ட்டு பிசியில் இருக்கிற நம்பர் ரெண்டு நம்பர் அடிச்சுட்டு ரிசல்ட் அடிக்கிறாங்களா, இல்லை ரிசல்ட்டாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு நம்பர் அடிக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் எப்படியா இருந்தாலும் அந்த நம்பர் உக்காருது. இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு ஜீரோ மூணு ஜீரோ எட்டு பேர் இப்போ சீக்கிரமாக ஆடுறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது. இப்போ இதில் நான் கொடுக்குறது என்னென்னா பிசி ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு டைரெக்டாக தான் கொடுக்குறேன். பிசியில் ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு பிசியில் ஃபாலோ பண்ணலாம். இல்லை ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டைரக்ட் நம்பராக பார்த்தீங்கன்னா ஏபி டபுள்ஸில் வச்சு தான் சி போர்டில் அடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு நம்பர் பவர் பண்ணி அடித்தா ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. இல்லை மூணு டைரெக்டாக வச்சோம்னா முந்நூற்றி முப்பது. இந்த நம்பர் டைரெக்டாக வரணும். சப்போஸ் உங்கள் கணக்கில் பாக்ஸில் போட்டு கூட ஆடிக்கிங்க, வின்னிங் மாறி வந்துருச்சுன்னா மிஸ் ஆகிடும். நம்பர் எடுக்கிறது பெரிய கஷ்டம். ஆனால் இந்த நம்பரை எடுத்துருக்கிறேன். அதனால் இப்படி வந்ததுனால உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நல்ல கெஸ்ஸிங் வந்திருக்கு.
உங்களுக்கு இந்த கெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு பிசியில் ஸ்ட்ராங்காக ஆடுங்க. ஏபிலையும் ஏசிலையும் சப்போர்ட்டுக்கு ஆடுங்க. இந்த முந்நூற்றி முப்பது வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுக்கும் வாய்ப்பு பாக்ஸில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மறுபடியும் இது பாலோ நம்பரு நாளை கெஸ்ஸிங்குன்னு மட்டும் இல்லை, இது இந்த மாதத்தில் நாளைக்கு நான் மூணு நாள் அதிகபட்சம் மூணு நாளில் வரணும், இல்லை நாலு நாள்லேயே வந்துடலாம். இந்த மாதம் முடிய போகுது. நாளைக்கு இருபத்தி ஏழு தேதி, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, இந்த நாலு நாள் இல்லை அஞ்சு நாளில் இது வந்துடணும். நான் ஆல் போலில் ஜீரோ ஒம்பது ஆல் போலில் எடுத்தன்றதுனால முந்நூற்றி முப்பது வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு வந்திருக்கிறேன். ஐநூற்றி ஐம்பத்தெட்டு, முந்நூற்றி முப்பது, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு. இந்த முந்நூற்றி முப்பது ஏன் வரும் அப்படின்றதுக்கு இதில் இன்னொரு கெஸ்ஸிங் கொடுத்துட்றேன். அது நாளைக்கு வருன்ற மாதிரி தெரியும் ரிசல்ட்டாக. இந்த எட்நூற்றி ஒம்பது, இந்த எட்நூற்றி ஒம்போதை பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் பார்ப்போம் பாருங்கள், இருக்கும். ரெண்டாவது மாதத்தில் இந்த நானூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு பக்கத்தில் எட்நூற்றி ஒம்பது ஜீரோ எண்பத்தி ஒம்பது பாக்ஸில் இருக்கும். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதை பார்த்தீங்கன்னா இங்கே எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அப்படின்னு இருக்குது. அதுக்கு அடுத்தது இங்கே இருக்கிற நம்பரு ஜீரோ நாற்பத்தி ஒம்பது ஜீரோ தொண்ணூற்றி ஒம்பது. இந்த ஜீரோ தொண்ணூற்றி ஒம்பது இங்கே இருக்குது.
இப்போ இந்த இடத்துக்கு ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பரோட ஒரு நம்பர் கட்டம் போட்டு பார்த்தோம்னா கட்டத்தில் இந்த மூலையில் ஜீரோ முப்பத்தி மூணு அப்படின்ற நம்பர் தான் இருக்குது. இதை எப்படி பார்த்தாலும் எடுக்கலாம். ரவுண்டாக கட்டி இந்த நாலு ரிசல்ட்டுக்கு ஒன்றா வச்சோம்னா இப்படி வரும். ஜீரோ தொண்ணூற்றி ஒம்போதுக்கு இப்படி எடுத்துட்டிங்கன்னா இந்த கலர் மரவில் ஜீரோ தொண்ணூற்றி ஒம்போதுக்கு எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு எடுத்துக்கினாலும் அதுக்கு அடுத்தது ஜீரோ எண்பத்தி ஒம்பது பாக்ஸ் பண்ணி எட்நூற்றி ஒம்போதுன்னு எடுத்திங்கனாலும் இந்த மாரி வந்துடும். ஆக மொத்தம் ஜீரோ முப்பத்தி மூணு அப்படின்ற நம்பரு வருது நாளை கெஸ்ஸிங்க்கு. இந்த கெஸ்ஸிங்கோட அந்த கெஸ்ஸிங் கரெக்டாக ஒத்து போனதுனால ஜீரோ முப்பத்தி மூணு அப்படின்ற நம்பருக்கு நான் வந்திருக்கிறேன். இதுக்கும் பக்கத்துலேயே பார்த்தாலும் முந்நூற்றி முப்பதுன்ற நம்பர் இங்கே ஒன்று இருக்கும். இதுக்கு பக்கத்தில் எட்நூற்றி ஒம்போதுன்ற ஒரு ரிசல்ட் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுன்ற ஒன்று இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற சுற்றி சுற்றி இந்த இடத்துல இருக்கிற நம்பரும் இருக்குது. மொத்தம் முந்நூற்றி முப்பது இந்த நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
அப்படி இல்லை நம்ம ஆல் போர்டில் ஜீரோ ஒம்பது அப்படின்னு எடுத்த ரிசல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏ ஜீரோ எழுபத்தி ஒம்பது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இங்கே இருக்குது கூட. இது எதுக்கு அப்படி எடுத்தோன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒம்போதுக்கு எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அப்படின்னு பார்த்தாலும் ஜீரோ எண்பத்தி ஒம்போதுக்கு ஜீரோ எழுபத்தி ஒம்பது ஒரு நம்பரு, ஜீரோ எண்பத்தி ஒம்பது ஜீரோ எழுபத்தி ஒம்பது பக்கத்து நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த கெஸ்ஸிங்கோட அந்த கெஸ்ஸிங் மேட்ச் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து ஜீரோ முப்பத்தி மூணு அப்படின்ற நம்பரு வர்றதுக்கு ரிசல்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது முந்நூற்றி முப்பதாக வருதான்னு பாருங்கள். அதை பாக்ஸில் போடுங்க, மூணு நம்பர் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது பாக்ஸு, ஜீரோ எழுபத்தி ஒம்பது பாக்ஸு. இது ஃபாலோ நம்பர் எடுத்ததுனால அது கூட இந்த கெஸ்ஸிங் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். பிசி ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு முந்நூற்றி முப்பது ஜீரோ எழுபத்தி ஒம்பது ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு பாக்ஸ் நம்பரில் கொடுத்துருக்கேன். இது ஜீரோ எழுபத்தி ஒம்பது இன்றைக்கி கெஸ்ஸிங்க்கு கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வரலாம், இல்லை நாளைக்கு வரலாம். முந்நூற்றி முப்பதுன்ற நம்பர் பாக்ஸு டைரெக்டாக முந்நூற்றி முப்பது அங்கே மேட்ச் ஆகிறதுனால இங்கே மேட்ச் ஆச்சு. ரெண்டும் ஒன்றா வந்ததுனால கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். மீண்டும் வீடியோவை கெஸ்ஸிங் வேறு கிடைச்சா மேட்ச் பண்ணுற மாதிரி கிடச்சிதுன்னா மீண்டும் போடுறேன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி வைங்க. சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you நண்பர்களே.